ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 9ஆம் வகுப்பு tamil இரண்டாம் பருவம் இயல் 4, 5, 6 இருக்கக்கூடிய முக்கியமான 100 கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பார்க்கலாம். இதற்கு முன்பு நம்ம 7th 8th நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இல்லையா? சிக்ஸ்த்லாம் சாரி சிக்ஸ்த்து மட்டும் இன்னும் போடலை ஃப்ரெண்ட்ஸ். 7th 8th 3 டேர்மும் வந்து நம்ம வீடியோ வந்து போட்டாச்சு. அதே மாதிரி 9th first டேர்மும் போட்டாச்சு. நம்ம 6th வந்து போடணும். ஏன்னா அந்த வீடியோ எடுத்து வச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து டெலீட் ஆகிடுச்சு. ஸோ வந்து நம்ம 6th வந்து 10th முடிச்சுட்டு நம்ம லாஸ்ட்டாக வந்து அதையும் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஓல்டு புக் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஃபாஸ்ட்டாக வந்து நம்ம பார்த்து முடிச்சிடலாம். முதல் கேள்வி பார்க்கலாம். ஏன் எதற்கு எப்படி என்ற நூலினை எழுதியவர் சுஜாதா. சுஜாதாவோட இயற்பெயர் ரங்கராஜன். ஓகேவா? அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு 5 சால்பு ஊன்றிய தூண். இந்த குறளில் என்ன அணி வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து ஏகதேச உருவக அணி. 3. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். சிறந்த உரை எழுதியது யாருன்னு கேட்பாங்க. 10 பேர் வந்து திருக்குறளுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து உரை எழுதியிருப்பாங்க இல்லையா? அதில் வந்து முதல் உரை வந்து மணக்குடவர். சிறந்த உரை அப்படின்னா பரிமேலழகர். பட்டினத்தார் பாராட்டிய மூவர் என்ற நூலினை இயற்றியவர் யார்? பட்டினத்தார் பாராட்டிய மூவர் அப்படிங்கிற நூலை வந்து நீலாம்பிகை அம்மையார் வந்து இயற்றியிருப்பாங்க. ஓகேவா? அறிவார் இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வினையால் அணையும் பெயர். ஓகேவா? இது வந்து அறிதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா தொழிற்பெயர் அப்படிங்கிறது வரும் இல்லையா? உரிச்சொல் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்தது இஸ்ரோவின் 9வது தலைவராக பதவி வகித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டாக்டர் சிவன். ஓகேவா? அடுத்தது தவறான இணையை காண்க. சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்களும் அவர் எழுத்தாளர்களும் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ பார்க்கலாம். சக்தி வைத்தியம் ஜானகிராமன், மின்சாரப்பூ மேலாண்மை பொன்னுசாமி, அன்பளிப்பு கு அழகிரிசாமி, சூல் அப்படிங்கிறது இமயம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? தவறானது தான் நமக்கு கேட்டிருக்காங்க. சூல் அப்படிங்கிறது இமயம் அப்படிங்கிறது மட்டும் தவறாக பொறுத்திருக்கிறது. சக்தி வைத்தியம் அப்படிங்கிற நூலுக்காக ஜானகிராமன் தான் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். மின்சார பூ அப்படிங்கிற நூலுக்காக 2008 மேலாண்மை பொன்னுசாமி சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். அன்பளிப்புக்கு கு அழகிரிசாமி சாகித்ய அகாடமி பரிசு பெற்றிருப்பார். எட்டாவது கேள்வி, தொல்காப்பியம் எத்தனை இயல்களை கொண்டுள்ளது? தொல்காப்பியம் மொத்தம் வந்து இயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா 27. 9 அதிகாரம் இருக்கும். சாரி 3 அதிகாரம் இருக்கும். ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பார்த்தோம் அப்படின்னா 3 அதிகாரம் இருக்கும். ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 9 இயல் இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து 27 இயல்கள். அதிகாரம் அப்படின்னு கேட்டால் 3, இயல்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா 27. தவறான கூற்று வந்து கேட்டிருக்காங்க. இதில் வந்து தவறான கூற்று அப்படிங்கிறது 10 வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி அப்படிங்கிற பட்டம் பெற்றவர் பாரதியார்னு கொடுத்துருக்காங்க. என்ன தவறு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 11 வயதில். ஓகேவா? மீதி எல்லாமே வந்து இதில் சரிதான். 11வது வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி அப்படிங்கிற பட்டம் பெற்றிருப்பார் பாரதியார். அடுத்தது 16வது வயதிலேயே அலெக்சாண்டர் வந்து அவருடைய தந்தையின் போர்ப்படையில் தளபதியாக இருந்திருப்பார். 15 வயதில் பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு கவிதை எழுதி அனுப்பியிருப்பார் விக்டர் ஹியூகோ. 17 வயதில் கலீலியோ கலீலி சாய்ந்த, அதாவது பைசா நகரத்தோட சாய்ந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய விளக்கை ஆராய்ச்சி செய்திருப்பார். ஓகேவா?
ஸ்டேட்மெண்ட்டில் கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் வந்து நம்ம பார்த்து வச்சுக்கணும். உழை என்பதன் பொருள். உழை அப்படிங்கிறது ஒரு வகை மான். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேவா? அடுத்த கேள்வி 1970, அதாவது பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்களும் அதனுடைய ஆண்டுகளும். அன்பளிப்பு அப்படிங்கிறது தான் 1970. 2010 சூடிய பூ சூடர்க்க. 2008 மின்சாரப்பூ இதான் பார்த்தோம் இல்லையா. ஒரு சிறு இசை 2016. ஓகேவா? ஸோ ஆண்டுகளை விட எழுத்தாளர்கள் ரொம்ப முக்கியம். எந்த நூல் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது வந்து நம்ம வந்து பார்த்து வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்த கேள்வி 12வது கேள்வி பார்க்கலாம். சிற்பங்களின் உருவத்தின் முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்கள் டேஷ் எனப்படும். புடைப்பு சிற்பங்கள். அதாவது சிற்பம் உருவத்தோட முதல் முன்பகுதி மட்டும் தெரியும், பின்பகுதி அப்படிங்கிறது செவரோடையோ இல்லை தூணோடோ ஒன்றி இருக்கும். ஸோ அந்த மாதிரி முன்பகுதி மட்டும் தெரிஞ்சது அப்படின்னா அதுக்கு பெயர் வந்து புடைப்பு சிற்பம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் கேட்குறாங்க, திருவனந்தபுரம் நூலகம். மாக்கடல் இலக்கண குறிப்பு தருக. உரிச்சொல் தொடர். ஓகேவா? அதாவது மா, தவ, சால, நனி இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா உரிச்சொல் இல்லையா? ஸோ அந்த மாதிரி உரிச்சொல்களை கொண்டு ஒரு சொல் வந்து தொடங்குச்சு அப்படின்னா உரிச்சொற்தொடர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம் பெற்று வரும் தொடரை காண்கன்னு கேட்குறாங்க. சென்று, மறந்த, தாவா, கைமலர். இதில் வந்து ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம் எது நம்ம பார்த்தோன்னே சொல்லிடுவோம், தாவா அப்படிங்கிறது. அடுத்தது எந்த ஆண்டு கவிஞர் வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றாருன்னு கேட்குறாங்க. 2003 கள்ளிக்காட்டு இதிகாசம் அப்படிங்கிற நூலுக்காக வைரமுத்து வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் அப்படின்னு சொன்னது யாருன்னா புதுமை பித்தன். தொல்காப்பியம் கூறும் நான்கறிவு உயிரினம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் வந்து நான்கறிவு உயிரினமாக குறிப்பிடுவது நண்டை வந்து சொல்லியிருப்பார். ஓகேவா? கூற்றுகளை ஆய்க. 2009ஆம் ஆண்டு அண்ணா நூற்றாண்டு நிறைவடைந்ததை நினைவுபடுத்தும் வகையில் தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2010ஆம் ஆண்டு நடுவண் அரசு அண்ணா நினைவாக அவர் உருவம் பொறிக்கப்பட்ட 5 ரூபாய் நாணயத்தை வெளியிட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. 2010 அப்படிங்கிறது இங்கே வரும், 2009 அப்படிங்கிறது இங்கே வரும். ஸோ ரெண்டு கூற்றுமே வந்து நமக்கு தவறு, வருஷம் மட்டும் மாறி இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். புலவர் குழந்தை அவர்கள் யாரின் வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பெரியார் வந்து புலவர் குழந்தைகிட்ட கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி 25 நாட்களில் உரை எழுதி தருமாறு. அதாவது பெரியாரோட வேண்டுகோளுக்கு இணங்க தான் அவர் அந்த திருக்குறளுக்கு உரை எழுதியிருப்பார். புலவர் குழந்தை அப்படிங்கிறது யாருன்னு நமக்கு தெரியும், ராவண காவியத்தை இயற்றியிருப்பார். அது ராவண காவியத்தை அறிஞர் அண்ணா வந்து என்ன சொல்லியிருப்பார், காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிவு, புரட்சி பொறி அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லையா? ஸோ அதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஷின். மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிர புகுத கணாக்கண்டேன் தோழினான் இவ்வரிகளை பாடியது யார் அப்படின்னா நமக்கு நல்லாவே தெரியும், ஆண்டாள் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது பொறுத்துக. சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம்ங்கிறது என்ன? அற இலக்கியம் இல்லையா? 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்கக்கூடிய அற இலக்கியம். குடும்ப விளக்கு அப்படிங்கிறது தற்கால இலக்கியம். ஏன்னா அது வந்து குடும்ப விளக்குங்கிறத பாரதிதாசன் இயற்றியிருப்பார். சீவக சிந்தாமணி நமக்கு தெரியும், ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. ஸோ காப்பிய இலக்கியம். குறுந்தொகை அப்படிங்கிறது 18 மேல்கணக்கு நூல்கள் 8 தொகையில் வரக்கூடியது. ஸோ சங்க இலக்கியம். வளவன் ஏவா வானூர்தி எனும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் வளவன் ஏவா வான ஊர்தி அப்படிங்கிற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. Previous year question. 24. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிப்படாது. ஸோ இது வந்து எதில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பாவேந்தர் பாரதிதாசன் எழுதிய நூலில் வந்து குறிப்பிட்டிருப்பார். அதாவது இது வந்து லாஸ்ட் இயர் குரூப் 4ஆ குரூப் 2வா எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். 2022 இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. group4 தான். ஓகேவா? group4 தான் கேட்டிருந்தாங்க. 25. நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை வாங்கி வந்து என்னை சந்திப்பவனே என் தலை சிறந்த நண்பன் என்று கூறியவர் ஆப்ரஹாம் லிங்கன் வந்து சொல்லியிருப்பார். 26. கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் அப்படிங்கிற பாடல் வரி புறநானூற்றில் இடம்பெற்றிருக்குன்னு கொடுத்துருக்காங்க. சரிதான். 2. ஓவிய விதானத்து உரை பெரு நித்திலத்து மாலை தாமம் வளையுடன் நாற்றி அப்படிங்கிறது சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 2 ஸ்டேட்மெண்ட்டுமே சரிதான். ஓகேவா? 1 மற்றும் 2 கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. 27. நாகசுரத்தின் மேல் பகுதியில் உள்ள சீவாளி என்ற கருவி எதனால் செய்யப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. நாதஸ்வரத்தில் அந்த வந்து அந்த சீவாளி அப்படிங்கிற அந்த கருவி நாணல் புல்லால் வந்து செய்யக்கூடிய ஒரு கருவி. ஓகேவா? அதாவது அந்த நாதஸ்வரத்தில் இசையை நாதஸ்வரத்தில் இந்த முனைப்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வச்சு கட்டி வச்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து அந்த நாணல் புல்லை செய்யக்கூடிய அந்த சீவாளி அப்படிங்கிற கருவி. இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் விக்ரம் சாராபாய். தென்னகத்து பெர்னாட்ஷா நமக்கு தெரியும், அறிஞர் அண்ணா. அடுத்தது 30வது கேள்வி. ஆண்டாள் பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள். ஆண்டாள் பாடிய பாடல்களின் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம்னு கொடுத்துருக்காங்க. ஆண்டாள் வந்து திருப்பாவையும் திருவாய்மொழியும் தான் பாடியிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க பாடிய பாடல்களின் தொகுப்பு 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிறது கிடையாது. அந்த 4000 திவ்ய பிரபந்தத்தில் இவங்க பாடியதை அந்த இது மட்டும் வச்சுருப்பாங்க. ஆனால் வந்து 4000 திவ்ய பிரபந்தம் தொகுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நாதமுனி இல்லையா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஆனால் வந்து பெரியாழ்வாரோட வளர்ப்பு மகள் தான். ஓகேவா? ராவணகாவியத்தில் இடம்பெற்றுள்ள 5 காண்டங்களில் தவறானது எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதுமில்லை. அதாவது 5 காண்டங்களில் தமிழக காண்டம், விந்த காண்டம், இலங்கை காண்டம், பழிபுரி காண்டம், இன்னொரு காண்டம் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ 5 காண்டங்கள்.
ஸோ அதில் தவறானது தான் கேட்டிருக்காங்க. ஸோ எதுவுமே இல்லை. புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாளூரில் யாரால் கட்டப்பட்ட மூவர் கோவில் சிற்பங்கள் காணப்படுகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் கொடும்பாளூரில் இரண்டாம் பராந்தக சோழன் அவர் தான் கட்டியிருக்கிறார். ஓகேவா? மூவர் கோவில் சிற்பங்கள். அடுத்ததாக டிரான்ஸ்லேஷன் பார்ட்டு. கடல் மைல், ஏவுகணை, ஏவு ஊர்தி, பதிவிறக்கம். கடல் மைல் அப்படிங்கிறது நாட்டிக்கல் மைல், ஏவுகணை அப்படிங்கிறது மிசைல், ஏவு ஊர்தி அப்படிங்கிறது லான்ச் வெஹிக்கிள், பதிவிறக்கம் அப்படின்னா டவுன்லோடு. So answer D. வில்வாள் இலக்கண குறிப்பு தருக. வில்வாள் அப்படிங்கிறது வில்லும் வாளும். ஸோ உம்மை தொகை. உம் அப்படிங்கிற சொல் வந்து மறைந்து வந்திருக்கு இல்லையா? வில்லும் வாளும். ஸோ உம்மை தொகை. ஓகேவா? வெளிப்படையாக வந்ததுன்னா எண்ணுமை, முற்று அதாவது சொல்லோட இறுதியில் வந்துச்சுன்னா முற்றுமை. சரியான கூற்றினை தேர்வு செய்யணும்னு கேட்டிருக்காங்க. ஓகார இடைச்சொல்லானது 8 பொருளில் வரும் என்று நன்னூல் கூறுகிறது. கடிவிடுதும் என்பது உரிச்சொல் தொடராகும். ஸோ இது வந்து சரிதான், இது ஒன்றுமே வந்து சரிதான். அடுத்தது எத்தனை என்பது எண்ணிக்கை மற்றும் காலத்தை குறிக்கும்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தவறு. எத்தனை அப்படிங்கிறது எண்ணிக்கை மற்றும் காலத்தை குறிக்கும் அப்படிங்கிறது மட்டும் தவறாக பொருந்தியுள்ளது. அடுத்த கேள்வி 36 பொறுத்துக. சோழர்கள், பல்லவர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்க மன்னர். சோழர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருவரங்க கோவிலை கட்டியிருப்பாங்க. பல்லவர்கள் வைகுந்த பெருமாள் கோயில், விஜயநகர மன்னர்கள் இசை கற்றோன்கள், நாயக்க மன்னர் பேரூர் சிவன் கோயில். ஓகேவா? உலகிற்கு ஜெராக்ஸ் இயந்திரம் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 1959. ஓகேவா? ஜெராக்ஸ் இயந்திரம், அதாவது படியெடுக்கும் இயந்திரம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது 1959. சரியான கூற்றை வந்து தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க வளர்மதி அவர்களை பற்றி. 2015 தமிழக அரசோட அப்துல் கலாம் விருதை பெற்ற முதல் அறிவியல் அறிஞர் வளர்மதி அவர்கள். 1984ஆம் ஆண்டு இஸ்ரோவில் வந்து பணியில் சேர்ந்திருப்பாங்க. 2012 உள்நாட்டிலேயே உருவான முதல் ரேடார் இமேஜிங் செயற்கைக்கோள் திட்டத்தோட இயக்குநராக பணியாற்றியிருப்பாங்க. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 2 அன்று காலமானான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அனைத்து ஸ்டேட்மெண்ட்டுமே சரியாக கொடுத்துருக்காங்க. பென் டிரைவ் அப்படிங்கிறதோட தமிழாக்கம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. விரலி. ஓகேவா? ஃபைல் அப்படின்னா கோப்பு. ஓகேவா? சுட்டி அப்படின்னா கர்சர். தி ஜானகிராமன் அவர்கள் தனது ஜப்பான் பயண அனுபவங்களை உதயசூரியன் எனும் தலைப்பில் டேஷ் எனும் வார இதழில் எழுதினான்னு கேட்குறாங்க. சுதேசமித்திரன் அந்த பத்திரிகையில் தான் வந்து எழுதியிருப்பார். உரையாமை இலக்கண குறிப்பு தருக. நம்ம பார்த்தோம் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். யார் காலத்தில் மிகுதியான செப்பு திருமேனிகள் உருவாக்கப்பட்டன அப்படின்னா சோழர் காலத்தில். கையா உலகே ஒரு உயிர் என்ற நூலினை தமிழில் எழுதியவர் சா சுரேஷ் அவர்கள். கையா உலகே ஒரு உயிர் எனும் நூலினை தமிழில் எழுதியவர் சா சுரேஷ். 44 சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. சரிதான் இல்லையா? சிறுபஞ்ச மூலம் அப்படின்னாலே 5 கருத்துக்கள் தான். 2010ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கியது, அதுவுமே வந்து சரிதான். உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே என்று அறிஞர் அண்ணா கூறினான்னு கொடுத்துருக்காங்க. அறிஞர் அண்ணா சொல்லியிருக்க மாட்டார், கதே அப்படிங்கிறவர் சொல்லியிருப்பார். ஓகேவா? பொறுத்துக. நா காமராசர் அப்படிங்கிறது கருப்பு மலர்கள். கோமல் சுவாமிநாதன் தண்ணீர் தண்ணீர். எர்னஸ்ட் ஹெமிங்வே கிழவனும் கடலும். சிற்பி ஒரு கிராமத்து நதி. எஸ் ராமகிருஷ்ணன் சாக்ரட்டிஸின் சிவப்பு நூலகம். ஸோ ஆன்சர் 3, 1, 4, 5, 2. அடுத்த கேள்வி, மாளிகையில் சுதை சிற்பங்கள் இருந்ததை எந்த நூலின் மூலம் அறியலாம் கேட்குறாங்க. மணிமேகலை நூலில் குறிப்பிடப்பட்டிருக்கு. மாளிகையில் சுதை சிற்பங்கள் இருந்ததை மணிமேகலை அப்படிங்கிற நூல் மூலமாக குறிப்பிட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தவறானவற்றை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. சீரோகிராஃபி அப்படிங்கிறது கண்டுபிடித்தவர் சிஸ்டர் கால்சன். ஃபேன் டெலகிராஃப் அப்படிங்கிறது ஜியோவானி காசிலி அப்படிங்கிறதும் சரிதான். காமா ஃபேக்ஸ் அப்படிங்கிறத ஹாங் மாக்னஸ்கி அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சிருக்காரு. தானியங்கி பண இயந்திரம் அப்படிங்கிறத ஆட்ரியன் ஆஷ்ஃபீல்டு அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருக்காருன்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தவறாக பொருந்தி இருக்கிறது. 48, இளைய கலாம் என்று அன்புடன் அழைக்கப்படுபவர் யார்? இளைய கலாம் என்று அழைக்கப்படுபவர் மயில்சாமி அண்ணாதுரை. தேசிய நூலக நாள் எப்போது கொண்டாடப்படுகிறதுனா ஆகஸ்ட் 9 இல்லையா? தி ஜானகிராமனின் செய்தி எனும் இதழ் சாரி செய்தி எனும் சிறுகதை சிவப்பு ரிக்ஷா என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. ஓகேவா? சிவப்பு ரிக்ஷா அப்படிங்கிற தொகுப்பில் தான் இடம்பெற்றிருக்கும் செய்தி அப்படிங்கிறது இந்த சிறுகதை தி ஜானகிராமனுடையது. நமக்கு வந்து புத்தகத்தில் கொடுத்துருக்காங்களே துணை பாடத்தில் அது. சிற்பக்கலை குறித்த செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் எந்த நூலை வந்து வெளியிட்டுள்ளதுன்னு கேட்குறாங்க. சிற்ப செந்நூல். பொருத்தமற்றதை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. நாயக்கர் கால கோவில்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? 52 கேள்வி வந்துட்டோமா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, 50 கேள்வி வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் வச்சுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம 51லேருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.